கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். நிரங்குஷதயா பூர தரங்கித விலோச்சனம் சீதலைர்திருஷிபாதைஸ்து ஜகதாஹ்லாதகாரிணம். ஆராவமுதனுடைய திருக்கண்கள் கட்டாட்சம் தடையின்றி சேவிக்க வரும் அனைவருக்கும் கிடைக்கிறது. அவரது குளிர்ந்த பார்வையால் உலகனைத்தும் உய்வடையும்படி செய்கிறது. ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். யஜ்ஞமூர்த்தி பிரதிஷ்டாதாக மந்திரதோதரணீதரஹ வரதாச்சாரிய சத்பக்தஹ யஜ்ஞசார்த்தி விநாசகஹ. யஜ்ஞமூர்த்தி பிரதிஷ்டாதாக அத்வைத்தியான யஜ்ஞமூர்த்தியை விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தில் நிலைநிறுத்தியவர். தமது திருவாராதன பெருமாளான அருளாளப் பெருமாளின் அருளாலே அவரை வென்று அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் என்று திருநாமம் சாத்தியருளினார். பிரபன்னாமிருத்தத்தில் இது விளக்கப்பட்டுள்ளது. மந்திரத்தக எம்பெருமானார் மந்திரார்த்தத்தை திருக்கோட்டியூரில் வாரி வழங்கியவுடன் அவரை திருக்கோட்டியூர் நம்பி எம்பெருமானாரே என்று அழைத்து ஆற தழுவிய செய்தி பிரபன்னாமிர்தம் முதலிய நூல்களில் உள்ளது. மந்திரத என்றும் பாட காண்கிறது. ரகசிய மந்திரங்களை உபதேசித்தவர் என்று பொருள். தரணீதரக உலகை தாங்கும் ஆதிசேஷனின் அவதாரமாயிருப்பவர். இவர் ஆதிசேஷன் அவதாரம் என்பது குரு பரம்பரா பிரபாவத்திலும் பிரபன்னாமிர்தத்திலும் காணப்படுகிறது.
வரதாச்சாரிய சத்பக்தக, வரதாச்சாரியர் எனப்படும் பருத்தி கொள்ளையம்மாளாகிற நல்ல சிஷ்யரை உடையவர். எம்பெருமானார் திவ்ய தேச யாத்திரையில் அஷ்ட சகஸ்ர யாத்திரை சென்றபோது அவ்வூரிலிருந்த சிஷ்யரான யக்ஞேஷருக்கு செல்வச்செருக்கு நிறைந்திருப்பதை கண்டு அவரை காணாமல் மற்றொரு ஏழை சீடரான இவ்வரதாச்சாரியருடைய இல்லம் தேடி சென்று அவராலும் அவரது தர்மபத்னியான லக்ஷ்மியாலும் ஆராதிக்கப் பெற்ற செய்தி பிரபன்னாமிர்தத்தில் விளக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. யக்ஞசார்த்தி விநாசகக, யக்ஞேஷரின் வருத்தத்தை தீர்த்தவர். தம்மை திருத்தி பணிகொண்ட எம்பெருமானாரின் திருவடிகளில் விழுந்த எச்சானின் வருத்தத்தை பெருமானார் தீர்த்த செய்தி பிரபன்னாமிர்தத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम्। सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतम् नोक्तपूर्वम् मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम।
सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निस्संशयः सुखमास्व। निस्संशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये त्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे अष्टम्याम् अस्यां सुबतिथौ इन्दुवासर युक्तायां कृत्तिकानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். திருமங்கை ஆழ்வார், உய்யக்கொண்டார், நம்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருமங்கை ஆழ்வார் பற்றிய சிறு குறிப்பு. சீர்காழிக்கு அண்மையில் மங்கை மடத்துக்கு சற்று தொலைவில் உள்ள திருக்குறையலூரில் இவர் பிறந்தார். இவர் கள்ளர் மரபை சார்ந்தவர். நீலன் என்னும் இயற்பெயர் கொண்டவர். சோழர் தளபதியாகவும் ஆலிநாட்டு சிற்றரசராகவும் இவர் இருந்தார். அந்த சிறுநாட்டின் தலைநகர் திருமங்கையாக இருந்திருக்கலாம் என்பது இவர் பாடியருளிய பெரிய திருமொழியிலிருந்து தெரிய வருகிறது. வைணவ மருத்துவர் ஒருவரின் வளர்ப்பு மகளான குமுதவல்லி என்பவரை இவர் மணந்து கொள்ள விரும்பினார். சிந்தையிலும் செயலிலும் சொல்லிலும் திருமால் அடியவராக இருந்து ஆயிரத்தெட்டு வைணவ அடியார்களுக்கு நாள்தோறும் உணவளிக்க வல்லவராயின் அவரை மணந்து கொள்வதாக அந்த அம்மையார் கூறினார். அவர் கருத்துக்கு இணங்குவதாக ஒப்புக்கொண்டு அந்த அம்மையாரை மணந்து வைணவ அடியாரானார். வைணவத் தொண்டில் தம் நேரமெல்லாம் செலவிட நேர்ந்ததால் சோழ மன்னர் பணியிலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டார். அதன் பின்னர் தென்குமரியிலிருந்து வட இமயம் வரை திருப்பயணம் சென்று வந்தார். நூற்றெட்டு திருக்கோயில்களுள் எண்பத்தாறு திருக்கோயில்களை இவர் கண்டு ஆங்காங்கு உகந்தருளியுள்ள திருமேனியிடத்து ஈடுபட்டு பாசுரங்கள் பல பாடியுள்ளார். திருவரங்கத்தில் அமைந்துள்ள நான்காம் திருச்சுற்று மதிலை இவர் கட்டினார். திருமங்கை மன்னன் திருமதில், ஆலிநாடன் திருவீதி என்று இன்றும் அது வழங்கப்பெறுகிறது. இவர்தம் இறுதி நாட்களில் திருக்குறுங்குடி என்னும் திவ்ய தேசத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் பரமபதித்த பிறகு அவரை பள்ளிப்படுத்திய திருவரசு என்றழைக்கப்படும் இடம் திருக்குறுங்குடியில் அமைந்துள்ளது. கலிகன்றி, பரகாலன், அருள்மாரி, அரட்டமுக்கி முதலான பல சிறப்பு பெயர்களை இவர் பெற்று விளங்கியுள்ளார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜி திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன உள்ளன அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். ஆகமத்தில் காணப்படும் பாதங்கள் பகுதிகள் என்னென்ன? ஞானபாதம், யோகபாதம், கிரியாபாதம், சரியாபாதம். கிரியையாவது யாது? பெருமாளை பிராட்டியோடு சிம்மாசனம் முதலிய ஆறு ஆசனங்களில் எழுந்தருளப் பண்ணி தேக சுத்தி திரவிய சுத்தியுடன் சோடச உபசாரங்களை செய்து ஆராதிப்பது. கிரியை எப்பலனை அடைவதற்கு காரணமாகிறது? சாமீபிய பிராப்திக்கு, பரமபதநாதனுக்கு அருகில் செல்லும் பேற்றுக்கு காரணமாகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.